الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. அன்புக்குரியவர்களே, இன்று உலகமெங்கிலும் சமாதான சகவாழ்வுக்காக, இன நல்லிணக்கத்திற்காக, ஐக்கியத்திற்காக, ஒற்றுமைக்காக, நிரந்தர நிலையான சமாதானத்துக்காக பல்வேறு வேலை திட்டங்கள் பாரிய அளவில் மேற்கொள்ளப்படுகின்றன. இதற்காக வேண்டி கடுமையாக உழைக்கப்படுகின்றது, முயற்சிக்கப்படுகின்றது. பல்வேறு நாடுகளில் இதற்காகவென்றே அதிகாரிகள், அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் இந்த முயற்சிகள் அனைத்துமே சரியான வெற்றியினை அடைந்ததாக காண முடியவில்லை. அன்பார்ந்தவர்களே, சமாதான சகவாழ்வு என்று வருகின்ற பொழுது அதற்கு சில காரணிகள் அடிப்படையானதாக காணப்படுகின்றன. குறிப்பாக ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் விட்டு கொடுத்தல், மன்னித்தல், புரிந்துணர்வுடன் நடந்து கொள்ளுதல், பொறுமை, சகிப்புத்தன்மை, கருத்து முரண்பாட்டை ஏற்றுக்கொள்ளுதல், கருத்து முரண்பாட்டை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோ பக்குவம், பிறருடைய உணர்வுகளை மதித்தல், கருத்து வேற்றுமையை மதித்தல், இது தவிர ஒழுக்க விழுமியங்கள், கட்டுக்கோப்புடன் வாழுதல் போன்றன அடிப்படையான காரணிகளாக விளங்குகின்றன. அன்பார்ந்தவர்களே, இந்த ஒழுக்கங்களையும் பண்பாட்டுகளையும் இஸ்லாம் 1400 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே போதித்துள்ளமை அதனை ஊக்குவிப்பதிலும் அதனை வளர்த்தெடுப்பதிலும் கடுமையாக கவனம் செலுத்தியிருக்கின்றமையை எம்மில் பலரும் கண்டுகொள்ளாமல் இருப்பதுதான் ஆச்சரியமானதாக இருக்கின்றது. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வு நெறியை, சஹாபாக்களுடைய வரலாற்றினை படிக்கின்ற ஒவ்வொருவரும் இதனை நிச்சயமாக கண்டுகொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, நாம் வீற்றிருக்கும் இந்த ரமதான் மாதம் இவ்வாறான இந்த பண்பாட்டினை, ஒழுக்க விழுமியங்களை கட்டி எழுப்புவதில் பாரிய கவனம் செலுத்துகின்றது என்று சொன்னால் அது மிகைப்படுத்தலாக அமைய மாட்டாது என கருதுகின்றேன். இதனையே அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் இறையச்சமுடையவர்களாக, தக்வா உடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டியே இந்த நோன்பை நாம் கடமையாக்கியுள்ளேன் என்று குறிப்பிடுகின்றான். அதாவது ஒழுக்க விழுமியங்களை கொண்ட கட்டுக்கோப்புடன் நடக்கக்கூடியவர்களாக நீங்கள் மாற வேண்டும் என்பதற்காக வேண்டிய இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டு இருக்கின்றது என்று அந்த நோன்பு விதியாக்கப்பட்டதமைக்கான காரணத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, இந்த நோன்பு பற்றி இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது, அஸ்ஸியாமு ஜுன்னா, நோன்பு என்பது உங்களை நரகத்தை விட்டும் பாவங்களை விட்டும் குற்றச் செயல்களை விட்டும் ஒழுக்க விழுமியங்களை கீறி கிழிக்கக்கூடிய செயற்பாடுகளை விட்டும் பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமாக இருக்கின்றது. எனவே நீங்கள் நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நேரத்தில் மோசமான வார்த்தைகள், தீய வார்த்தைகள், அசிங்கமான வார்த்தைகள், மடத்தனமான வார்த்தைகள், அநாகரிகமான வார்த்தைகள் எதுவுமே பேச வேண்டாம். அப்படி நீங்கள் அடங்கி ஒடுங்கி ஒழுக்கமாக இருக்கின்ற பொழுது யாராவது உங்களுடன் தானாகவே பிரச்சினைக்கு சண்டைக்கு வந்தார்கள் என்றால் கூட நீங்கள் நோன்பாளி என்று ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இது சொல்லுவதற்கு கேட்பதற்கு இலகுவானதாக இருந்தாலும் மிகவும் கடுமையான காரியமாக இருக்கின்றது. அதாவது ஒருவர் தானாகவே உங்களோட பிரச்சனைக்கு வருகின்றார், சண்டையிட வருகின்றார், வீண் தர்க்கங்களில் விதண்டாவாதத்தில் ஈடுபடுகின்றார். இப்பொழுது நீங்கள் வாயை அடக்கிக் கொண்டு மௌனியாக இருப்பது என்பது மிகவும் கடுமையான காரணமாக இருக்கின்றது. இதனை அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்ற பொழுது, இத்ஃபா பில்லதி ஹிய அஹ்சன் ஃபைதல்லதி பைனக வ பைனஹு அதாவா கஅன்னஹு வலியுன் ஹமீம் வமா யுலக்காஹா இல்லல்லதீன ஸபரு வமா யுலக்காஹா இல்லா து ஹத்தின் அதீம். நீங்கள் யாராவது உங்களுக்கு தீங்கு விளைவித்தால் அதனுக்கு முறைகேடாக நீங்கள் அவருடன் நடந்து கொள்ள செல்ல வேண்டாம். நீங்கள் நல்ல முறையில் அவருடன் நடந்து கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் நடந்து கொள்கின்ற பொழுது உங்களுக்கும் யாருக்கும் இடையில் பகைமை இருந்ததோ அவர் உங்களுடன் உற்ற நண்பராக மாறிவிடுவார். இது இவ்வாறாக நடந்து கொள்வது என்பது ஒமா யுலக்காஹா இல்லல்லதீன சபரு ஒமா யுலக்காஹா இல்லா து ஹத்தின் அதீம். யாரிடம் பொறுமை சகிப்புத்தன்மை இருக்கின்றதோ அதே நேரத்தில் யாருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல பாக்கியங்களை வழங்கி இருக்கின்றானோ அவர்களால் மாத்திரம்தான் முடியுமாகும் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான். எனவே அன்பிற்குரியவர்களே, இவ்வாறான இந்த பண்பாட்டினை வளர்த்தெடுப்பதில்தான் இந்த நோன்பு பயிற்சிகளை வழங்குகின்றது. இந்த பயிற்சி நெறியை சரியான முறையில் ஒருவர் பூர்த்தி செய்துவிட்டால் நிச்சயமாக இவ்வாறான பண்பாட்டினை ஒழுக்க விழுமியங்களை கொண்ட ஒரு மனிதனாக, மனித புனிதனாக நிச்சயமாக அவன் மாறிவிடுவான் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் கிடையாது. எனவே அன்பார்ந்தவர்களே, நோன்பு வழங்கக்கூடிய இந்த உயர்வான உன்னதமான பயிற்சியினை பெற்ற முத்தகீன்களின் கூட்டத்தில் நாம் அனைவரும் ஆகுவதற்கு முயற்சி செய்வோமாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.